அனைவருக்கும் வணக்கம். 2024-2025 நிதி ஆண்டிற்கான தமிழ்நாடு அரசின் நிதிநிலை அறிக்கையை நிதி அமைச்சர் Thangam Thennarasu பேரவையில் தாக்கல் செய்தார். மக்களவை தேர்தலுக்கு சில வாரங்களே உள்ள நிலையில் தாக்கல் செய்யப்படும் இந்த நிதிநிலை அறிக்கையில் பல புதிய நலத்திட்டங்கள் தொடர்பான அறிவிப்புகள் வெளியாகும் என எதிர்பார்க்கப்பட்டது. அதன்படி ஏரி மற்றும் குளங்களை சீரமைக்க 500 கோடி ரூபாய், 2000 புதிய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகளை அமைக்க 356 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. திட்டத்தை நாம் குறை சொல்லவில்லை. அரசின் நலத்திட்டங்கள் கடைக்கோடி மக்களுக்கும் போய் சேர வேண்டும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. அதே சமயத்தில் கவனிக்க வேண்டிய விஷயம் ஒன்று உள்ளது. 2000 புதிய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகள் கட்டப்போகிறார்களாம். நன்றாக கட்டட்டும். ஆனால் vengaivayal எனும் கிராமத்தில் பட்டியல் இன மக்கள் பயன்படுத்தி வந்த நீர்த்தேக்க தொட்டியில் கடந்த 2022 ஆண்டு டிசம்பர் மாதம் 24ஆம் தேதியன்று யாரோ சிலர் மலம் கலந்துவிட்டது மக்களிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தியது அனைவருக்கும் நினைவிருக்கலாம். சம்பவம் நடந்து 14 மாதங்கள் ஆகிவிட்டன. இதுவரைக்கும் யாரும் கைது செய்யப்படவில்லை. காவல்துறையை நாம் குறைத்து மதிப்பிடவில்லை. ஆட்சியாளர்களும் எதிர்க்கட்சியினரும் ஏன் பாராமுகமாக இருக்கிறார்கள் என்பதுதான் நமக்கு புரியாத புதிராக இன்று வரை இருக்கிறது. அது தவிர நம்ம ஊர் போராளிகள் எல்லோரும் நாடு கடந்து சென்று விட்டார்களோ என்னவோ தெரியவில்லை. சரி, அது போகட்டும். இனி கட்டும் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகளுக்காவது 24 மணி நேரமும் போலீஸ் பாதுகாப்பு கொடுங்கள். அப்போதுதான் யாரும் குடிநீரில் மலத்தினை கலந்து விடாமல் தடுக்க முடியும். நன்றி.